இன்னைக்கு ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு இருக்கு. நாங்கள் ஒவ்வொரு விலைவாசியும் வந்து எங்களால் தாங்க முடியல. டீசல் அதே மாதிரி எங்களுக்கு வந்து உரிமை வந்து ரேட்டு வச்சு தான் பரவாயில்ல.
சொல்லிருங்க
ஒரு மணி மினிமம் பஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறு இருந்தோம். இப்போ இருக்கிறது மூவாயிரம் இருக்கிறோம். ஆனால் வந்து மினிமம் வந்து மூவாயிரம்.
இளைஞர்களுக்கான புது வரவு சேமியா ஷர்ட் நானூற்று ஐம்பது ரூபாய் மட்டுமே. உங்கள் பாஸ் லெவல் டெக்ஸ்.
tiruppur பழைய பேருந்து நிலையத்துக்குள் இருக்கும் பாஸ் லெவல் டெக்ஸ். உடனே வாங்க, அள்ளிட்டு போங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணா கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கப்படும்.
tiruppur Parappalayam பகுதியில் ஜேசிபி எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்கள், மாவட்ட உரிமையாளர்கள் இணைந்து வாடகை உயர்வுக்காக வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்து இன்று நான்காவது நாளாக வேலை நிறுத்த போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். கடந்த பத்தாம் தேதி முதல் பாரப்பாளையம் பகுதியில் நூறுக்கும் மேற்பட்ட ஜேசிபி வாகனங்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் நிறுத்தி வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஜேசிபி உரிமையாளர்கள் கூறுகையில், டீசல், உதிரி பாகங்கள், புதிய வாகன வரி உயாவு மற்றும் இன்சூரன்ஸ், சாலை வரி உயாவு போன்ற காரணங்களால் தொழில் நலிவடைந்து உள்ளது. இதனால் வாடகை கட்டணம் மினிமம் ஒரு மணி நேரத்திற்கு மூன்று ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டும். அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு ஆயிரத்து நானூறு ரூபாய் வழங்க வேண்டும் என்பது உள்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி tiruppur மாவட்ட எர்த் மூவாஸ் உரிமையாளர்கள் கடந்த பத்தாம் தேதி முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும், இன்சூரன்ஸ் மற்றும் வரி ஏற்றத்தையும் மத்திய மாநில அரசு கட்டுப்படுத்த வேண்டும். இந்த வேலைநிறுத்த போராட்டம் வருகிற பதினான்காம் தேதி வரை நடக்கிறது. போராட்டத்தின் காரணமாக tiruppur மாவட்டத்தின் பல்லடம், தாராபுரம், அவிநாசி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஜேசிபி எந்திரத்தை நிறுத்தி வைத்துள்ளனர். போராட்டத்தின் காரணமாக கட்டிட கட்டுமான பணிகள், சாலை பணிகள், சாக்கடை கால்வாய் சுத்தம் செய்யும் பணி, நிலம் சமன்படுத்தும் பணி, விவசாய பணிகள் என்பது உள்பட பல்வேறு பணிகள் பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
தலைவர் பேசுகிறேன். எஸ் ஜேசிபி உரிமையாளர், அனைத்து மக்கள் வண்டிக்காரங்க உரிமையாளருமே நாளாக போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் என்ன ஒரு விலைவாசி வந்து ஒரு கட்டர் சீட்டும் சரி சரி ஒரு கட்டர் சீட்டு வாங்கினா முதல்ல ரெண்டாயிரம் தெரிஞ்சு இன்னைக்கு ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு இருக்கு. நாங்கள் ஒவ்வொரு விலைவாசியும் வந்து எங்களால் தாங்க முடியல. டீசல் அதே மாதிரி எங்களுக்கு வந்து உரிமை வந்து ரேட்டு வச்சு தான் பரவாயில்ல. எங்களுக்கு எங்களுக்கு அதே ரேட்டு தான் ஆயிரத்தி நூறு ஆயிரம் ரூபா தராங்க. அது எங்களுக்கு கட்டுப்படி ஆக மாட்டேது. அது வந்து மாநில அரசு மட்டும் சரி எங்களுக்கு தெரியப்படுத்தி எங்கள் கஷ்டத்தை விலைவாசியை உயர்த்துறது என வேண்டிக்கிறோம். இது வரைக்கும் நாங்கள் கடனாகி ரொம்ப மோசமாக இருக்கிற நிலைமையில இருக்கிற இருக்கோம். இது வந்து மாநில அரசு மத்திய அரசும் சரி எங்களுக்கு தெரியப்படுத்தி நல்ல வாழ்க்கையை செஞ்சு கொடுக்கணும்.
சார், இப்ப நீங்க கடந்த காலத்துல எவ்வளவு வாங்கிட்டு இருந்தீங்க ஒரு மணி நேரத்துக்கு, இப்ப எவ்வளவு கேக்குறீங்க, அது அந்த விவரத்தையும் சொல்லிருங்க
ஒரு மணி ஒரு மணி மினிமம் பஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறு இருந்தோம். இப்போ இருக்கிறது மூவாயிரம் இருக்கிறோம். ஆனால் வந்து மினிமம் வந்து மூவாயிரம் இருக்கிறோம். இப்போ ஆயிரத்தி நானூறு கேட்குறோம். எங்களுக்கு அப்படி கொடுத்தா எங்களுக்கு வண்டிக்கு ஆள் சம்பளமே ஆப்ரேட்டிவ் செலவு எக்ஸ்ட்ரா சம்பளம் கேட்குறாங்க. அவங்களுக்கு போகிறதுக்கும் கேட்கணும், படிக்க தரணும். எங்கள் நிலைமையை வந்து டீசல் செலவுக்கு வந்து கட்டுப்படி ஆகணும். அது எங்களுக்கு
சார். இதனால கட்டட பணிகள் அந்த பல்வேறு கட்ட பணிகள்லாம் பாதிக்கப்படும்ல?
பாதிப்பு. அப்போ அவங்க அசோசியேஷன் வந்து எங்களுக்கு ஓய்வு கொடுத்து தான் எங்களுக்கு முடியும். எங்களுக்கு அப்பதான் எங்களுக்கு கட்டுப்படி. எங்களுக்கு எங்களுக்கு ஆப்ரேட் சம்பளம் கொடுத்து ஆள் வந்து டீசல் போட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சு லிட்டர் டீசல் அடிக்குது. நான் எப்படி எங்களுக்கு கட்டிவிட முடியும்? ஒரு கட்டு சட்டை ஐயாயிரத்தி ஐநூறு கேட்குறாங்க. நான் எப்படி பண்ண முடியும் தர முடியும் எங்களுக்கு? ஒரு ஓசு கட்டாயோட ரெண்டாயிரத்தி எட்டு ரூபா மூவாயிரம் போகுது. அப்போ ஒரு நாளைக்கு என்ன எங்களுக்கு லாபம் கிடைக்குது? அதை எங்களுக்கு புரிஞ்சுக்கணும். எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப மாதம் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமை இருக்கு.
வாழ்வாதாரம் கம்மியா இருக்கும்.
எங்களை நிலைமையில தள்ளுற நிலைமையில சேர்க்க வேண்டாம். இது கண்டிப்பாக எடுத்து எனக்கு வேண்டிக்கிறேன்.
உங்க பேரு?
பேர் சீமான் ராஜா.
tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.